Hi, welcome back to my long video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் இன்றைக்கி எல்லாருமே கேட்டதும் கூட எனக்கும் ரொம்ப ஆசைப்பட்ட இன்றைக்கி என்னோடய பூஜை ரூம் டூர் தான் நான் போட போகிறேன். ரொம்ப நாளோட எக்ஸ்பெக்டேஷன் தான் இது. ஏன்னா வந்து என்னோடய பூஜை ரூம் தான் எனக்கு ரொம்பவே பாசிட்டிவான வைபை தரும். அந்த பூஜை ரூமை எனக்கு ஏற்ற மாதிரி நான் ரொம்பவே கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு எது பாசிட்டிவ் தருமோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய பூஜை ரூமோட ஃபுல் வியூ. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா வந்து நைன் இன்ச்சு. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷனாக வந்து நான் டிவைட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து லென்த்து பெருசாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. இந்த ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கஸ்டமைஸ் வந்து இப்போ நான் வந்து பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மேலே பார்த்தீங்கன்னா வந்து சங்கு சக்கரம், நாமம் அந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் தான் வாங்கி ஒட்டியிருப்பேன். இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து நான் ஷாப்பில் வாங்கினது தான், நியர்பை இருக்கிற ஷாப்பு. இந்த தோரணம் எல்லாமே வந்து நான் பாரிஸில் போய் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த எலிஃபண்ட் தோரணம் பார்த்திங்கன்னா வந்து அமேசானில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய டோரோட ரெண்டு சைட்லையுமே வருஷம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு அதில் வர மயில் தொகையை இந்த மாதிரி வந்து ஸ்டிக் பண்ணி விட்டுருவேன். இது ரொம்பவே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைபை தரும். நீங்களும் நெக்ஸ்ட் டைம்லேருந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட இஷ்ட தெய்வத்தை வந்து பெருமாள் தான். ஸோ அவங்களோட ஃபோட்டோவை நல்லா பெருசாக வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரட்டான ஹீரோ பார்த்திங்கன்னா வந்து நம்ம சாய்பாபா. இவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ அவரை வந்து இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷீரடியில் தான் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பெருமாளுக்கான ஒரு உண்டி. இந்த கிருஷ்ணர் பொம்மை வந்து நான் மேரேஜ் ஆகி வந்தப்போ புதுசில் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதனால் அந்த ஒரு ஞாபகமாக வச்சுருந்தேன். இந்த கிருஷ்ணர் வந்ததுனாலே என்னமோ எனக்கு பையன்தான் வந்து பிறந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த சங்கு, இது கூட வந்து ஒரு ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா வந்து இதுவும் நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். சங்கு வந்து அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சங்கு கீழே ஒரு தட்டு இருக்கும். அது கீழே பார்த்திங்கன்னா வந்து நெல்மணிகள் தான் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி நாமம், சங்கு சக்கரம், பெருமாள், அதுக்கப்புறம் வந்து அன்னபூரணி, குபேரர் இவங்களெல்லாம் வந்து வெள்ளியில் மினியேச்சரில் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வந்து சரஸ்வதியும் நாமம் சங்கு சக்கரம் மட்டும் இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வந்து உப்பு விளக்கு, உப்பு மிளகு போட்டு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டுமே ஏற்றுவேன். இது எனக்கு ரொம்பவே பாசிட்டிவான வைப்பு தரும். நீங்கள் பூஜை ரூமில் குபேரர் வந்து இந்த மாதிரி சில்லறை போட்டு வைக்கும்போது நல்லாவே உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பு வந்து தரும். இது பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். எண்ணெய், மஞ்சத்தூள், குங்குமம் இதெல்லாம் வைக்கிறதுக்காக.
என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து படங்களும் சரி, அந்த விளக்கு அந்த மாதிரி ஐட்டமும் சரி, அந்த அளவுக்கு ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் ரொம்ப லிமிட்டாக தான் இருக்கும். இதுங்க பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய நடு, எல்லார் வீட்லையும் நடு வீடுன்னு ஒன்று வைப்பாங்கள்ல, அதுதான் வந்து நாங்கள் ஃப்ரேம் போட்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு வாராகி அம்மன் வந்து ஸ்ட வச்சுருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் வருஷம் வரலட்சுமி பூஜை நோன்பு கும்பிடும்போது அதில் இருக்க மாங்கல்யத்தை வந்து இவங்களுக்கு போட்டுருவேன். இது ரீசெண்டாக வந்து திருப்பதி போயிருந்தப்போ காரில் போயிருந்தோம். அப்போ இறங்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சு வீடு கட்டுவோம் அந்த மாதிரிலாம் இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு மலைக்கல் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மலைக்கல்லை வந்து பூஜை ரூமில் வச்சு வந்து வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே positive Vibe தந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய குத்து விளக்கு அம்மா வந்து எனக்கு சீதனமாக கொடுத்தது. ரொம்ப வருஷம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. மேலே ரெண்டு சின்ன குத்து விளக்கு, கீழே ரெண்டு குத்து விளக்கு, இவ்வளோ தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கட்டி கற்பூரத்தில் வந்து போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போது ஸ்மெல்லு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கும் போது மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் இது எல்லாமே ஆட் பண்ணி வைக்கும் போது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது ஸ்மெல் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். நீங்கள் சாம்பிராணி யூஸ் பண்ணும் போதெல்லாம் அது கூட தசாங்க பொடின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கல்லெல்லாம் வைக்கும். அந்த பவுடரையும் யூஸ் பண்ணும்போது ஒரு தெய்வீக ஸ்மெல் வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஒரு பாசிட்டிவ் வைபும் வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வந்து டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், பூஜை ரூமை நமக்கு பிடிச்ச மாதிரியே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் ரொம்ப பாசிட்டிவாக. நான் இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி என்னோடய பூஜை ரூமை எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் லைஃப்பை ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.